பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் பரிசான் நேஷனல் வேட்பாளராக இருந்தபோது தெங்கு ஜப்ருல் அப்துல் அசீஸ் கையெழுத்திட்ட வாக்குறுதியை மறு ஆய்வு செய்வது என்பது அவர் அந்த தேர்தலில் வெற்றி பெறாததால் அதை அமல்படுத்த முடியாது என்று அம்னோ துணைத் தலைவர் முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். செனட்டர் என்ற முறையில் தெங்கு ஜப்ருல் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தேர்தலில் தெங்கு ஜப்ருல் வெற்றி பெறாததால் இந்த விஷயம் ஒப்பந்தத்தின் எல்லைக்குள் சேர்க்கப்படவில்லை என்று முகமது ஹசான் தெரிவித்தார். வேட்பாளராகி வெற்றி பெறும் நபர் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறார். அதில் கட்சியால் ஏற்படும் செலவுகளை திருப்பி செலுத்துவது மற்றும் பல விஷயங்களும் அடங்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தெங்கு ஜப்ருல் வெற்றி பெறவில்லை. செனட்டர் என்ற அடிப்படையில் அவர் அமைச்சரானார். எனவே அவருக்கு எதிராக இந்த உறுதிமொழியை எவ்வாறு அமல்படுத்த முடியும் என்று தமக்கு தெரியவில்லை என நேற்று சிரம்பானில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz தனது அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்வாரா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் பொறுப்பை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் விட்டுவிடுவதாகவும் இப்போதைக்கு தனது ஹஜ் யாத்திரையில் மட்டுமே கவனம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குடும்பத்தினருடன் ஹஜ் பயணத்தில் கவனம் செலுத்த விரும்புகிறேன், எல்லாவற்றையும் பிரதமரிடம் விட்டுவிடுகிறேன் என்று புனித யாத்திரை செல்வதற்கு முன்பு கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்தில் அவர் இதனை தெரிவித்தார். தெங்கு ஜப்ருல் நேற்று அம்னோவில் இருந்தும் கட்சியில் உள்ள அனைத்து பதவிகளில் இருந்தும் ராஜினாமா செய்வதாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புகைப்பிடித்தல் மற்றும் போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தின் ஆபத்துகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக மேற்கொண்ட முயற்சிகளுக்காக மூத்த வழக்கறிஞர் என் வி சுப்பாராவ் கௌரவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு டொபாக்கோ கண்ட்ரோல் ஐகான் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. சைபர்ஜெயாவில் நடைபெற்ற உலக புகையிலை எதிர்ப்பு தின கொண்டாட்டத்தில் சுகாதார அமைச்சர் ஜூல்கிஃப்லி அமான் இந்த அங்கீகாரத்தை வழங்கினார். பினாங்கு நுகர்வோர் சங்கத்தின் கல்வி அதிகாரியான சுப்பாராவ் புகையிலை, வேப்பிங், சீசா மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இந்த விருது தனக்கு புதுப்பிக்கப்பட்ட உந்துதலை அளித்துள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் உள்ள தொடக்க மற்றும் இடைநிலைப் பள்ளிகளில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களை தனது முயற்சிகள் சென்றடைந்துள்ளதாக அவர் கூறினார். நேற்று பிற்பகல் தமான் கமுந்திங் பெர்டானா மற்றும் கம்போங் ஜெலாய் பத்து குராவில் சக்தி வாய்ந்த புயல் காற்று வீசியதில் மொத்தம் எழுபத்தி எட்டு வீடுகள் சேதமுற்றன. இதனை அடுத்து லாருட் அம்னோ பிரிவு செயலாளர் முகமது அம்ரான் அப்துல் ரஹ்மான் தனது குழு தகவல்களை சேகரித்து பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு உடனடி உதவி வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறினார். வரவிருக்கும் கொண்டாட்டத்திற்கு முன்பு சேதமடைந்த அனைத்து வீடுகளையும் சரி செய்ய ஒப்பந்ததாரர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
புக்கிட் தம்பூன் சுங்கச்சாவடியில் இரண்டு ஆடவர்களுக்கு இடையே நடந்த வாக்குவாதம் தொடர்பான இரண்டு புகார்கள் போலீசாருக்கு கிடைத்துள்ளன. இச்சம்பவத்தின் வீடியோ நேற்று வைரலானதை அடுத்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை தேடி வரும் வேளையில் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக செபராங் பிராய் செலாத்தான் மாவட்ட காவல்துறை தலைவர் ஜெய் ஜனோரி சியாவோ தெரிவித்துள்ளார். வைரலான வீடியோவில் சுங்கச்சாவடியின் ஆர் எஃப் ஐ டி பாதையில் இரண்டு பேரும் வாக்குவாதம் செய்து கொண்டதை காட்டும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ஐந்து நாட்கள் கோலாலம்பூரில் உள்ள தேசிய இருதய நிறுவனமான ஐஜேஎன்னில் இருந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த புரூனே சுல்தான் ஹசானால் போல்கியா நேற்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். நாற்பத்தி ஆறாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு மற்றும் தொடர்புடைய கூட்டங்களுக்காக தலைநகரில் இருந்த சுல்தான் ஹசானால் திடீர் உடல் நல சோர்வு காரணமாக கடந்த செவ்வாய்க்கிழமை ஐஜேஎன்னில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேரில் சென்று சுல்தானின் நிலையை பார்வையிட்டு அவர் நலமுடன் இருப்பதாக தெரிவித்தார். இந்நிலையில் அவர் மருத்துவமனையில் இருந்து நலமுடன் திரும்பி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.